அப்போது பேய்தான் அஞ்சுகிறது என்ற அர்த்தம். அது துணிச்சல் மிக்க வீரனாக இருந்தால் நாம் படையோடு பகையோடு நண்பர்களோடு இருக்கும்போது ஏன் நம்மை வந்து நேருக்கு நேர் சந்திக்கவில்லை? அவ்வளவுதான் பேயின் பயம். இப்போது புரிகிறதா? இப்போது புரிகிறதா? பேயும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் இரவை கண்டு நாம் அஞ்சும் அச்சம்தான். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை நம் திராவிடர்களின் உடமையடா. இப்போது உனக்கு இன்னொன்றும் தோன்றலாம், பேய் பிசாசு இல்லை என்றால் கடவுளும் இல்லையா, கடவுள் இருக்கிறதா இல்லையா என்ற எண்ணமும் உனக்குள் வரலாம். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதை ஒருபோதும் நான் உன்னிடம் சொல்ல மாட்டேன். கடவுள் இருக்கிறாரா இல்லை என்பதை முழுக்க முழுக்க நான் உன்னிடமே விட்டுவிட்டேன். கடவுள் இருக்கிறார் என்று உனக்கு தோன்றினால் கடவுளை விரும்பு, நம்பு, வணங்கு. கடவுள் இல்லை என்று தோன்றினால் கடவுளை விட்டு கடந்து செல், கடவுளுக்கு மறுபக்கம் நின்று கொள். ஆனால் கடவுளை வணங்குபவர்களின் பக்கம் சென்று மூட பழக்க வழக்கங்களில் மூழ்கிவிடாதே. கடவுள் இல்லை என்று வாதிடுபவர்களிடம் கருத்திட்டு உன் நேரத்தை செலவழிக்காதே. கடவுள் இருந்தாலும் கடவுள் இல்லை என்றாலும் எப்போதுமே சிந்தித்து பகுத்தறிவோடு செயல்படு. இனி எப்போதும் நீ இருட்டை கண்டு அஞ்சாதே. இருட்டை பற்றி நீ தெரிந்து கொள்ள இன்னொரு கருத்தும் இருக்கிறது. மை தீட்டிய இருட்டு என்றால் ஒரு மௌனம், இருட்டு என்றால் ஒரு நிம்மதி, இருட்டு என்றால் நீ எதையோ செய்வதற்கான ஆரம்பம். மை தீட்டிய இருட்டு என்றால் செடி இல்லாமல் திரி இல்லாமல் எரியும் ஒரு ராத்திரியின் நிழல், ஒரு கருப்பு மலர். இப்படிக்கு உன் அண்ணன் Pagalavan Tamil.